விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஒரு ரூபாய் மனிதன் வருவார். அரவிந்துடைய வளர்ச்சியை பார்க்க நீங்கள் போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை மக்கள் முன்னாடி வருவார். வசூல் வேட்டை ஆரம்பம். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். இப்படி சொல்லி பார்க்கலாமே. எப்படின்னா, இப்போ மனிதர்கள் மனித கடவுள். மனிதர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் எதிர்ப்பு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் எதிர்ப்பு தாங்க என்னுடைய வளர்ச்சியே. இதே மனித கடவுளுக்கு சொல்ல வேண்டியது, நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். விரைவில் மக்கள் முன்னாடி.